Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பெங்காலி ஸ்வீட் செய்ய போகிறோம், ரோஷ் போரா. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்ட்டாக ஜூஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுப்போம். கலர் மாறக்கூடாது, நல்லா வறுத்து விட்டால் மட்டும் போதும். நம்ம நெய்யில் வந்து ரவையை வறுக்கும் போது நல்லா ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது லைட்டாக வறுத்து விட்டாச்சு. இது கூட வந்துட்டு ஒரு மூணு ஏலக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கிற அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுப்போம். நம்ம கூடவே ஏலக்காவும் சேர்த்து வறுக்கும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வந்து வறுத்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். இப்போ ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் பால் வந்து சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி வச்சுற பால் தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் பால் சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த பால்லே ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்துட்டுப்போம். நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கெட்டி ஆயிரும், டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். நம்ம ஃபுல்லாகவே வந்து பாலில் சேர்க்கனால டேஸ்ட் நல்லா சூப்பராக நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா கொஞ்சம் கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரவையும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வறுத்து வச்சிருக்கனால சீக்கிரமே வந்து நல்லா வெந்துடும். இதிலே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இந்த இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக மட்டும்தான். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, சோடா உப்பு. இது வந்து நம்ம சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக தான். ரொம்ப சேர்க்கணும் அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுப்போம். நம்ம சேர்த்துக்க இந்த பால் எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா கெட்டியாக நல்லா ஹல்வா மாதிரி திரண்டு வந்து வரணும், சட்டியில் எதுவும் ஒட்டாமல் அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்க பால் எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துட்டு இனிமேல் நல்லா கெட்டியாகி வரணும். நல்லா ஒன்றா திரண்டு வந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுப்போம். நல்லா பால் வாசம் அப்புறம் ஏலக்காய் வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள் இன்னுமே நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னுமே லோ ஃப்ளேமில் தான் வந்து வச்சுருக்கிறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கடையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்த ஹல்வா மாதிரி நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் கொஞ்சமுமே வந்து கடையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு சூப்பராக நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வரைக்கும் வரட்டும். ரொம்பவும் ஆறிட வேண்டாம், கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்தால் போதும்.
அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு சூடு ஆறிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுக்கு வந்து வந்திருக்கு. கை பொறுக்கிற சூடுக்கு வந்து வந்திருக்கு. கையில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம் ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ வந்து இதில் வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி எடுத்துப்போம். ரொம்பவும் சின்னதாக வேண்டாம், ரொம்பவும் பெருசாகவும் வேண்டாம். இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து நடுவில் இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் இதை சேர்த்து சாப்பிடும் போது சம் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பாதாம் பருப்பு மட்டும் சேர்க்குறேன். நட்ஸ் சேர்த்துட்டு அப்படியே வந்துட்டு மூடிடுவோம். மூடி நல்லா வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கிராக்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. கிராக்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா பொரிக்கும் போதே வந்துட்டு அது எல்லாமே வந்து பிரிஞ்சிரும். நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நம்ம கிராக்ஸ் எதுவுமே இல்லாமல் உருண்டை வந்து பிடிச்சிட்டோம். இப்போ லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டுப்போம். ரொம்ப அழுத்த வேண்டாம், சும்மா லைட்டாக இப்படி அழுத்தி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கனமாக வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் மெலிசாக வேணாம், ரொம்பவும் வந்து குண்டாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து லைட்டாக ரவுண்ட் பண்ணிவிட்டு உள்ளக்க நட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி வந்து வச்சுட்டு உள்ள எல்லாமே நட்ஸ் வச்சுட்டு இந்த அளவுக்கு அகலத்து இந்த அளவுக்கு நான் வந்து தட்டி வந்து வச்சுருக்கிறேன். நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. எனக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு வந்து ஒம்பது பால் வந்து கிடச்சிருக்கு. மீதி சின்னதாக ஒரு இது ஒன்று வந்திருக்கு. இப்போ இதை வந்து இது ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அதே கடையில் நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்புக்கு அளவுக்கு ரவை எடுத்தனோ அதே கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சீனியும் சேர்க்குறேன். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சீனி கரெக்டாக இருக்கும். ஒன்றரை கப் சீனிக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்குறேன். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீனி நல்லா கரைஞ்சி வந்தால் போதும், கம்பி பாகு பதம்னு எதுவும் தேவையில்லை. சீனி நல்லா கரைஞ்சி வந்து லைட்டாக பிசு பிசுப்பாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ இது அப்படியே ரெடி ஆகட்டும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருவோம். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். வந்து எண்ணெய் வந்து ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரவையை வந்து இதில் சேர்த்துடலாம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெயை வந்து ரொம்ப வந்து ஸ்லோ பண்ணி வச்சிடாதீங்க. சூடு வந்து ஓரளவுக்கு மீடியம் ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வரும். ஆயில் ரொம்ப ஹீட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும், நல்லாவும் இருக்காது. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கனாலும் சட்டன் கரிஞ்சிரும். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வந்து போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே வந்து பரட்டி வந்து போட்டுறாதீங்க. ரவை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பரட்டி வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ரவை வந்து பாலில் வேக வச்சிருக்கிறனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக நல்லா கிறிஸ்பியாக மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா பொன்னிறமாக வந்தாலே போதும். இப்போ வச்சிருக்க இந்த சீனி பாகம் நல்லா கொதிச்சு வந்துட்டு பாகு பதம் தேவையில்லை. லைட்டாக நல்லா நல்லா கொதிச்சு வந்து லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபுல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம மெதுவாக பரட்டி போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே கலர் மாறி வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே வந்து கலர் மாறிடுச்சு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா வடித்து வந்து எடுத்துருவோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இப்போ எண்ணெய் நல்லா வடிச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த சீனி பாகலை வந்து சேர்த்துருவோம். சீனி பாகை வந்து சூடு கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா வந்து சூடு பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு சூடு இருந்தால் தான் சீ ரவை வந்து சீனி பாகம் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். அதுலேருந்து போட்டாச்சு. இது அப்படியே வந்து நல்லா ஊறட்டும். நம்ம மீதி இருக்கிறதையும் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ இதையும் வந்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவுமே நல்லா வந்து செவந்து வந்துடுச்சு. இதையும் எடுத்துடலாம். நம்ம அதே சீனி பாகில் வந்துட்டு இப்போ பொரிச்சு வச்சுருக்கிறதையும் சேர்த்துருவோம். நல்லா வந்து ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுருவோம். அப்போ நல்லா சாஃப்டாக ஊறி வரும். கொஞ்சம் நேரத்துக்கு வந்து இந்த மாதிரி நம்ம லைட்டாக பரட்டி வந்து போட்டுப்போம். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ரவை வந்து நல்லா சீனிப்பால் நல்லா சாஃப்டாக ஊறி நல்லா ஜூஸியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ரவா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சீலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நான் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரவையை வச்சு அப்புறம் நிறைய ஸ்வீட்ஸ் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.